இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த result CBI probe, independent probe வேணுங்கிறது தான் விஜய் அவர்களுடைய எண்ணமாவும் இருந்துட்டு இருந்தது. காரணம் என்னன்னா, விஜய் அவர்கள் அதனாலதான் சைலண்டா இருந்தார். சைலண்டா இருக்கும்போது கூட பாத்தீங்கன்னா டிஎம்கே சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்கள், டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பல பேர் ஊடகத்தை பேசுறவங்க விஜய் ஏன் பேசல, விஜய் ஏன் பேசல, விஜய் ஏன் பேசல, கரூருக்கு போய் பார்த்தாரா அப்படின்னு சொல்லி ப்ரொவோக் பண்ண ஸ்ட்ராட்டஜி நம்ம பார்க்க முடியுது. எங்கேயுமே விஜய் அவர்கள் ப்ரொவோக் பண்ற ஸ்ட்ராட்டஜிக்கு இடம் கொடுக்காம சைலண்டா இருந்து வரக்கூடிய இந்த மாதிரி ஃபால்ஸ் அஜெண்டால வரக்கூடிய ப்ராபகண்டால வரக்கூடிய கெட்ட பெயர்களை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் வரும்பொழுது விஜய் அவர்களுடைய TVK வெற்றி வாகையை சூடியிருக்காங்க. இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு கிரைசிஸ் நடக்கும்போது விஜய் அவர்கள் எப்படி இருந்தாரோ சைலண்டா இருந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய கரூர் மக்கள் கிட்ட அவங்களுடைய யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களோட தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டு, அது மட்டும் இல்லாம அவங்களோட வீடியோ கால் பேசிக்கிட்டு எங்கேயுமே பிரஸ்ல வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர்களோ மெம்பர்ஸோ எங்கேயும் வந்து பேசி இன்வெஸ்டிகேஷனை டீடைல் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பல சோசியல் மீடியால பேசக்கூடியவங்களையும் அரெஸ்ட் பண்ணாங்க. பல பேருக்கு பிரச்சனைகள் ஆச்சு. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்கக்கூடிய அப்சர்வேஷன் மிக மிக முக்கியமான அப்சர்வேஷன்.